உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஐப்பசி மாத பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்துடைய சிறப்புகளை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐப்பசி மாதத்துடைய பலன்களை பார்ப்போம். ஐப்பசி அப்படின்னு சொன்னோடனே வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னு கேட்டால் தீப ஒளி. இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அது நல்லா தெரிஞ்சுங்க முதல்ல. ஏன் தீபாவளியை பெருசாக கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த மாதத்தில் சூரியன் நீச்சமாகக்கூடிய ஒரு காலகட்டம், அந்த சூரியன் நீச்சமாகக்கூடிய ராசியில சனி உச்சமாகக்கூடிய காலகட்டம், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி துலா ராசி. அந்த மாதத்தில் நீங்கள் தீபாவளி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளித்து, காலையில் 6 மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து, அதுக்கப்புறம் புத்தாடைகள் அணிந்து நல்ல சுவையான இனிப்பான உணவுகள்லாம் சாப்பிட்டு வழிபாடு பண்ணிங்க. அது உங்களுடைய என்ன தெய்வம் வேணா இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்பாலாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு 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 தெளிவான ஒரு நகர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை அனைவரும் செய்து கொள்வது மிக சிறப்பு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமியோடைய படத்தை வச்சு அன்றைக்கி மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த பூஜைக்கு நீங்கள் எந்த மாதிரி விஷயமான வழிபாடு செஞ்சாலும் சரி, எனக்கு மந்திரம் சொல்ல தெரியல சார், மகாலட்சுமி நமகன்னு சொல்லி முடிஞ்சால் தாமரை பூ வாங்கிக்கிங்க, இல்லை மல்லிகைப்பூ வாங்கிக்கிங்க, வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு தூபம் தீபம் காமிங்க, முடிஞ்சால் ஒரு பாயாசம் ஒரு நெய்வேத்தியம் மாதிரி வச்சு, இல்லை சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மாதிரி வச்சு அதை அடுத்த நாள் மாலை 6 மணிக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம 12 ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகுது, என்னென்ன மாதிரி சில பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 8 மாதமாக எல்லாத்துலையும் தடை, எல்லாத்துலேயும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் தகராறு, பஞ்சாயத்து, ஒரே வாழ்க்கையே ஒரு போராட்டமாக மாறிடுச்சு சார். ஏன் தான் தெரில, எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, சிம்ம ராசிக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அது மாதிரிலாம் கிடையாது. உங்கள் ராசிலே கேது போகிறார், அதனால் அப்படி தான் இருக்கும். என்னன்னா இந்த மாதத்தில் சில முயற்சிகளால் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அவருடைய பார்வையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், அவ்வளோதான். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அப்படியே சூப்பராக ஆகிடுமா சார், அப்படியே அப்படியே பெரிய ஆளாயிருவானா சார், அப்படியே எனக்கு எல்லாம் சேஞ்சஸ் வந்துருமானா கிடையாது.
சரிங்களா? ஏன் அப்படின்னா உங்கள் ராசியிலேயே கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நெருக்கடி இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் கடந்து தான் போயாகணும். அது முக்கியமாக உங்களுக்கு வந்து ராகு தசை நடக்குது, இல்லை செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா இன்னும் பெரிய பிரச்சனை, வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். ஏன்டா வாழ்க்கையை வாழ்கிறோன்ற மாதிரிலாம் சில பேருக்குலாம் இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி என்பவர்களுக்கு காதல் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அதுலேருந்து நம்ம ஒன்று வேண்டான்னு விட்டுட்டு வந்துடலாம், இல்லை சேர்ந்து வாழ்றதுக்கான ஆயத்தம், அது என்ன பிரச்சனையாக இருக்கோ அதை ஃபேஸ் பண்ணுவோன்னு யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. கடுமையாக முயற்சி பண்ணணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வேலை வாய்ப்பு ட்ரை பண்ணுறீங்களா, கடுமையாக முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி பண்ணாதான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எல்லாம் வேலை கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் பாட்டு உட்காந்து பழைய மாதிரி நான் அப்ளை பண்ணேன், 4 இடத்துல கூப்பிட்டாங்க, ஒரு இடத்துல போனேன், செலக்ட் ஆகிட்டேன், அந்த கதையெல்லாம் நடக்காது. நீங்கள் அதிகமாக முயற்சி பண்ணணும். சில நேரங்களில் உங்களுடைய அளவீடுகள், அதாவது பார்த்தீங்கன்னா சம்பளமோ இல்லை ஒரு பொசிஷனோ கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் வேலை வாய்ப்பே கிடைக்கும். அது முக்கியமாக வேலையில் இருக்கவங்க தயவுசெய்து வேலையை விட்டுட்டு வேலை தேடாதீங்க. அதில் பிரச்சனை நிறைய வரும். கடைசியாக ஒரு 6 மாதம் வேலை இல்லாமல் போயிடுவீங்க. ஏற்கனவே சிம்மராசி யாராக இருந்தால் கேட்டு பாருங்கள். வேலையை விட்டுட்டு வேலை தேடலாம்னு நினச்சவங்களாம் 6 மாதம் சும்மா வீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க, பிரச்சனைகள் இருக்குது, கேர்ஃபுல்லாக இருங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. கடன் வாங்கி பண்ணாதீங்க. கடன் சுமைகள் அதிகமாக தான் இருக்கும். என்ன அப்படின்னா நீங்கள் அதை தவிர்ப்பது சிறப்பு. இப்போ எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா எல்லா காலகட்டமும் சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இப்போ நெருக்கடியான காலகட்டத்தில் தான் அதிக வாய்ப்புகள் வராமல் நீங்கள் யோசிப்பீங்க. அது மாதிரி கிடையவே கிடையாது. கவனமாக இருக்க வேண்டிய நேரம். இந்த மாதம் நல்லா இருக்கான்னு கேட்டால் நல்லா இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துல கூடிய செவ்வாய் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்க ரொம்ப சிறப்பு, லாபங்கள் வரும். அதுக்காக கடனை வாங்கி நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், கடன் வாங்கி போட்டு அடுத்த மாதம் நான் எடுத்து கொடுத்துருவேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாதிப்புகள் வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில்? எதை உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. தொழிலில் லாபங்கள் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதேமாதிரி வர்ற காசை கடன் கட்டுறதுக்கு பயன்படுத்துங்க. இல்லை சார் நான் வந்து பிஸ்னஸை திருப்பி போடுறேன் அப்படின்னா திருப்பி பிரச்சனையில் மாட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், கவனமாக இருங்க. அதே போல் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத சண்டைகள், பிரச்சனைகள். ஏற்கனவே சிம்மராசி அப்படின்னு சொன்னால் இன்னும் ஏற்கனவே அதிகாரம் அதிகமாக பண்ணக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ராசியிலே கேது வர்றதுனால எங்கே பிரச்சனைக்கு வீட்டில் சண்டை போடலான்ற மாதிரி இருக்கும். அது முக்கியமாக பெண்களாக இருக்கீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் வரும், அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா சேஃப்.
அதேமாதிரி உடனே எடுத்த உடனே அந்த பிரச்சனையை அதுக்கு தீர்வு ஏற்படுத்திக்கணும். சிம்மராசிக்காரங்க ஒரு பிரச்சனை வந்து அதை உடனே தீர்த்தணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து அது ரிலாக்ஸ்டாக சில விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனைகள் குறையும். அதுமாதிரி திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுறது நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு தப்பான வரனை தேர்வு செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணம் நடக்குமா சார், அது சொல்லுங்கள் சார் போதும் அப்படின்னா திருமணம் நடக்கும், அதில் எந்த தடைகளும் வராது. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய திருமணம் வரன் சரியான வரனா, அவங்க ஃபேமிலி ஓகேவா, உங்கள் ஃபேமிலிக்கு செட் ஆகுமா, நீங்கள் என்ன சொல்லி கல்யாணம் பண்ணுறீங்க, அவங்க என்ன சொல்லி கல்யாணம் பண்ணுறாங்களோ ஒரு வாட்டி கிளியராக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு செஞ்சீங்கன்னா சேஃப். இதில் ஒரே ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் வெளிநாடு செல்லக்கூடியவர்கள், வெளியூர் செல்பவர்களுக்கு தடைகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி வாய்ப்புகள் வரும். அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா வேற ஒரு இடத்திற்கு, வேற ஒரு மாநிலத்திற்கு, வேற ஒரு ஆஃபீஸ் மாறுறது, வீடு மாறுறது, அது மாதிரி அமைப்புகள்லாம் வரும். அதை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா நெருக்கடியான கால சூழ்நிலை தான் இருக்குது. இல்லை சார் நெருக்கடி தான் இருக்குது, அப்படியே சமாளிச்சிடலாமான்னு கேட்டால் அது வாட்டி உங்கள் வாட்டி சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. அதேமாதிரி நிறைய சிம்மராசி என்பவர்கள் இந்த மாதம் என்னென்னா பெருசாக சம்பாதிச்சணும் அப்படின்னு எங்கேயா கடனை வாங்கிட்டு முதல்ல போகக்கூடிய இடம் எங்கே இருக்குமான்னா ஷேர் மார்க்கெட்டாக இருக்கும். அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த மாதிரி சிந்தனை வந்தால் தயவு செய்து எடுத்துருங்க. அதுலேருந்து நீங்கள் ஒரு ரூபா கூட சம்பாதிக்க முடியாது. கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. தேவையில்லாத அதில் போய் மாட்டிட்டு இன்னும் பிரச்சனையை பெருசாக்கிங்க, ஒரு டிப்ரெஷன் மாதிரி ஆயிரும். அதேமாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உண்டு. இந்த மாதம் சில சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், உடல் ரீதியான பாதிப்புகள் குறையும். அதுக்கான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்து கொள்வது சிறப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தடைகள் இருக்குது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பிரச்சனைகள் இருக்குது, நெருக்கடிகள் இருக்குது, அதெல்லாம் தாண்டி உங்களால் சில விஷயங்கள் செய்ய முடியும். ஆனால் அதற்கு உறுதியான மனம் வேணும். தேவையெல்லாம் எடுத்தம் கவுத்தோன்னு செஞ்சீங்க, பழைய மாதிரி சூழ்நிலைகள் இல்லை, அதை மட்டும் நான் வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா, அதேமாதிரி ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு பல வாட்டி மெனக்கிடணும். சும்மா ஒரு வாட்டி செஞ்சாலும் நடக்காது. ஒரு வாட்டிக்கு 3 முறை முயற்சி பண்ணீங்களா மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் ராகு கேது வழிபாடு பண்ணுங்க. இல்லை அரச மரத்துக்கு கீழே அடியில் இருக்கக்கூடிய விநாயகரும் நாகர் வழிபாடு செய்வது சிறப்பு.